பல்லடம் அருகே சாலையை ஆக்கிரமித்து போடப்பட்ட சிமெண்ட் திட்டாள் வாகன விபத்தில் சிக்கி ஒருவர் பலி. அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூர் பகுதியில் சின்னக்கரையிலிருந்து கரைப்புதூர் செல்லும் சாலையின் இடது புறத்தில் சாலையை ஆக்கிரமித்து நபர்கள் சிலர் திட்டுகள் அமைத்து கடைகள் கட்டியுள்ளனர். இதன் காரணமாக அவ்வழியாக செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் விபத்துகளில் அடிக்கடி சிக்கி வருகின்றனர். மேலும் சாலை குறுகலாக உள்ள காரணத்தாலும் வளைவான பகுதியில் சிமெண்ட் திட்டு அமைக்கப்பட்டுள்ளதாலும் எதிரே வரும் வாகனங்கள் மீது மோதி உயிரிழப்புகள் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனிடையே நேற்று கரைப்புதூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் சின்னக்கரை சாலையிலிருந்து கரைப்புதூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட சிமெண்ட் திட்டத்தின் மீது மோதி எதிரே வந்த காரில் அடியில் சிக்கிய சம்பவ இடத்திலேயே உயிர் இழந்தார். இது குறித்து போலீசார் வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் அதிகாரிகளிடம் பலமுறை இது குறித்து புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் உடனடியாக மீண்டும் உயிர் சேதம் ஏற்படும் முன்னர் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? செய்தி ஆசிரியர் தாமோதரன் உடன் செய்தி பிரிவு. செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
பேர் சொல்லி சொல்லுங்க.
பெரியசாமி. நான் கரைப்புதூரில் வசித்து வர்றேன். அந்த ரோட்டில் வந்து கரைப்புதூரில் வசித்து வரேன். அந்த வரல ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த திட்டு இருந்து நிறைய தடவை ஆபத்தாகுது. பல முறை சொல்லியும் நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு கூட ஒருத்தர் உயிர் இழந்து போனார். ஏற்கனவே ரெண்டு மூணு உயிர் அந்த இடத்துல இறந்துருக்காங்க. அந்த அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்து கேட்டுக் கொடுக்கணும்னு கேட்டு.
இன்னைக்கு என்ன நடந்ததுங்க?
இன்றைக்கி பைக்கில் ஒருத்தர் முட்டி இறந்து போனார்.